ஏம்மா, அப்பா எங்க?
அவர் இப்போதான்ப்பா சவாரிக்கு போனார். என்னாச்சு?
இல்லைம்மா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து காலேஜில் ஒரு ஈவெண்ட் பண்ணுறோம், அதுக்கு ஒரு எட்டாயிரரூபாய் வேணும்.
என்னது, இன்னும் நாலு நாள் உனக்கு எட்டாயிரம் ரூபாய் ரெடி பண்ணுறதா? என்ன விளையாடுறியா நீ? நம்ம குடும்ப சூழ்நிலை என்னன்னு உனக்கே தெரியும். எப்படிடா நான் ரெடி பண்ணுறது?
ஹைடா மச்சான்.
ஆடா,
வாடா.
வீட்டில் யாரு?
தோ வரேன்.
ஏன்டா மச்சான் லேட்டு?
ஏன்டா ஒரு மாதிரி இருக்க?
ஒன்றும் இல்லைடா.
ஈவெண்ட்டுக்கு இன்னும் நாலு நாள் தான்டா இருக்கு, ரெடி ஆயிட்டியா?
சொல்லுங்க, நீங்களா?
என்னத்த சொல்ல, ரெண்டு மாசமா வட்டி காசு கொடுக்க ஏமாத்துனுங்கிறீங்க. இதில் எப்போ தருவ?
தம்பி, அடுத்த மாதம் சேர்த்து கொடுத்துட்றேன்ப்பா.
அடுத்த மாசமா? ஏற்கனவே ரெண்டு மாசமா தரல, இதில் அடுத்த மாசமா உனக்கு?
நீ வேற ஏன்டா வீட்டில் காசு கேட்டால் கழுவி கழுவி ஊற்றுறாங்க.
ஓ, அதுக்கா இப்படியே இருக்கே. சரி விடு, பாத்துக்கலாம்.
இதுவே நானாக பேசினு உன்கிட்ட. இதுவே அப்பா வந்தால் என்ன ஆகும் தெரியல உனக்கு.
தம்பி, என்னப்பா இப்படி பண்ணுற? கொஞ்சம் பொறுத்துக்கப்பா. சரிப்பா, இந்த மாதம் நான் எப்படியா கொடுத்துட்றேன்ப்பா.
பார்க்க தானே போகிறேன் என்ன பண்ணுறேன்னு.
சரிடா, பார்ப்போம். என்னம்மா இன்னும் அப்பா வரலையா? எப்போ வருவார்?
இப்போதான்ப்பா ஃபோன் பண்ணேன். அப்பா வரத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆகுமா. நீ போய் சாப்பிட்டு தூங்குப்பா.
என்னம்மா பண்ற?
என்னங்க இன்னைக்கு நல்லா சவாரியா? எல்லாம் பொருளெல்லாம் வளர்ந்துருக்கீங்க.
ஆமா ஆமா, இந்த மாதிரி தினமும் சவாரி கிடைச்சதுன்னா நமக்கு இருக்கிற கடன் பிரச்சனை அத்தனையும் தீர்ந்துருமா.
என்னங்க, காலேஜில் ஏதோ ஈவெண்ட் வச்சுருக்காங்களாம். பையனுக்கு அதுவும் நாலு நாள் எட்டாயிரம் ரூபாய் ரெடி பண்ணி தரணும்.
என்னம்மா இப்ப சொல்ற? இன்னும் நாலு நாள்ல எட்டாயிரத்துக்கு எங்க போறது? இதெல்லாம் சொல்ல மாட்டியா அவன்கிட்ட?
அடா, அவன் கிடக்குறான் விடுங்க. குடும்ப சூழ்நிலை தெரியாம விடுங்க, பார்த்துக்கலாம்.
இல்லம்மா, புள்ள ஆசைப்பட்டு கேட்டான், கடன் உடனே வாங்கியா செய்வோம், வேற என்ன பண்றது?
இதில் இவன் கேட்குறான்னு கடனை வேற வாங்க போறீங்களா?
என்னம்மா இப்படி பேசுற? நமக்கு இருக்கிறது ஒரே புள்ள, அப்புறம் நாம தானே செய்யணும், வேற யார் செய்வா? நாம ஏழையா இருந்தாலும் நாம பிள்ளை ஏழைய வளர்க்கூடாடி. ஓடி
ஏங்க என்னங்க பேசுறீங்க? ரெண்டு மாசமா வட்டி காசு கட்டலன்னு கடன்காரன் வந்து கத்திட்டு போறான்.
வீடு பாத்துக்கலாம், ஏதாச்சும் பண்ணுவோம், வேற என்ன பண்றது? சரி, டைம் ஆயிடுச்சு, தூங்கலாமா? தூங்குவோம்.
அம்மா, நேற்று நான் ஈவெண்ட்டுக்கு போகிறேன்னு சொன்னேன்ல, சும்மா தான் சொன்னேன். எனக்கு ஈவெண்ட்டுக்கு போகிற மாதிரி ஐடியாவே இல்லை.
என்னப்பா ஆச்சு? ஏன் இப்படி சொல்ற? என்ன இவன் இப்படி சொல்லிட்டு எங்க போறான்?
என்னடா ஆச்சு, ஏன்டா இப்படி உட்காந்துருக்கீங்க?
என்னடா வீட்லயே சொன்ன இவெண்ட் பத்தி என்ன சொன்னாங்க?
அதான் சொன்னேன் இல்லைடா, வீட்டில் ப்ராப்ளம்னு.
இதுக்காடா அப்படி இருக்க? நேத்தே உங்கள் அப்பா கால் பண்ணாரா? கால் பண்ணி எனக்கு அமௌண்ட் போட்டுவிட்டாரு, நான் பே பண்ணிட்டேன்டா.
என்னடா சொல்கிற, உண்மையாவா?
ஆமாண்டா, வேணா என் அக்கௌண்ட்டை வேணா பாரேன்.
அப்போ சரிடா, வீட்டுக்கு போய் நான் என்னன்னு பார்க்குறேன்.
ஆ சரிடா.
என்ன அப்பா ஓட்ட மாதிரி இருக்குது? சார்
ஹாய்டா தம்பி. பாப்பா கதிரு, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் சார்.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. காலேஜ்லாம் எப்படிடா போகுது?
எல்லாம் நல்லா தான் சார் போகுது.
ஏன்டா ஒரு மாதிரி பேசுகிற?
சார் அது வந்து
சொல்லு, என்ன ஒரு மாதிரி பேசுகிற?
சார் உங்ககிட்ட தனியாக பேசணும் சார்.
பரவாயில்ல சொல்லு, யாரும் இல்லைல்ல சொல்லு.
அப்பா ஒரு தப்பு பண்ணிட்டார் சார்.
நான் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணதில்லை, யாரையும் ஏமாத்தினதும் இல்லை. ஆனா இப்ப நான் பெரிய பாவம் பண்ணிட்டேன். நேத்து சவாரின்னு வந்தாரு, பையன் மறந்து விட்டுட்டு போயிட்டார். அந்த பையில முப்பதாயிரம் பணம் இருந்தது. நானும் தேடி கண்டுபிடிக்கலான்னு பார்த்தேன். ஆனா என்னால முடியல. எங்கேயோ அலைஞ்சு பார்த்துட்டேன். இப்ப அந்த காசுல தான் என் பிள்ளைக்கு ஃபீஸை கட்டுறேன். வீட்டுக்கு தேவையான பொருளையும் அந்த காசுல தான் நான் வாங்கிட்டு போனேன். என்னை மன்னிச்சிரு கடவுளே, என்னை மன்னிச்சிரு கடவுளே. ஆஞ்சநேயா.
இந்த காலத்தில் இப்படி ஒரு புள்ளையா? உங்கள் அப்பாவை பற்றி எனக்கு தெரியும்ப்பா. என்ன எங்கள் இன்ஸ்பெக்டருக்கும் தெரியும், ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்க எல்லாருக்கும் தெரியும். ஏதோ உங்கள் அப்பாவோட சூழ்நிலை அப்படி அப்படி பண்ணியிருக்க மாட்டார். சரியா
இல்லை சார், இந்த காசில் தான் ஃபீஸ் கட்டணும் தெரிஞ்சதும் ஒரு மாதிரி இருக்குது சார். அது என்ன தான் பண்ணாலும் என் மைண்டில் அதான் சார் போயிட்டே இருக்கு.
தம்பி? உங்கள் அப்பா ஒன்றும் திருடலை, இது தற்செயலாக நடந்த விஷயம். அதே மாதிரி எங்கள் இன்ஸ்பெக்டரோட பசங்களும் உங்கள் அப்பா தான் டெய்லியும் ஆட்டோவில் கூட்டிகிட்டு போகிறாரு. இதை சொல்லி உங்கள் அப்பாவோட மரியாதையை நான் கெடுக்க விரும்பலை.
சார், இந்த காசை என்ன சார் பண்ணுறது?
அதை என்கிட்ட கொடுப்பா, நானே கீழே இருந்து கிடச்ச மாதிரி சேர்ந்தவங்கிட்ட போய் கொடுத்துட்றேன்.
சார், இதில் ஆனால் பத்தாயிரரூபா குறையுதே சார்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அந்த காசை நானே போட்டு கொடுத்துட்றேன்.
உங்களுக்கு ஏன் சார் வீண் கஷ்டம்?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. நீ படித்து வேலைக்கு போய் முதல் மாதம் சம்பளத்தில் கொடுத்தா போதும். சரியா? பார்த்துக்கலாம் விடு.
எனக்கு ஹெல்ப் பண்ண இந்த போலீஸ் கிடைச்ச மாதிரி எங்கள் அப்பாவுக்கு யாருன்னா ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கன்னா கடைசி வரைக்கும் என் கண்ணுக்கு நல்லவராகவே தெரிஞ்சிருப்பாருல்ல.
கடவுளே, எது நடக்கூடாதுன்னு நினச்சனோ அது நடந்துருச்சே. என் வாழ்க்கையில் இனிமேல் இப்படி ஒரு தப்பை செய்யவே மாட்டேன். என்னால் என் பிள்ளைக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துட்டேன்.
சின்ன முள்ளாக இருந்தாலும் சரி, பெரிய முள்ளாக இருந்தாலும் சரி, குத்தனா வலிக்க தான் செய்யும். அந்த மாதிரி தான் வாழ்க்கையும். சின்ன தப்பாக இருந்தாலும் சரி, பெரிய தப்பாக இருந்தாலும் சரி, அது வெளியே வரப்போ கசக்க தான் செய்யும். பெத்த பிள்ளைக்காக ஒரு தப்பு செஞ்சாலும் அந்த தப்பு தப்பு தான்.